Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்களை வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் இரண்டு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதியானவர் வலுவாக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் ஒன்பது கூடையவன் ராசியிலே இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு வேற லெவல்ல நிம்மதி மற்றும் அமைதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. நீங்க சிறப்பான வகையில் அதை இன்னைக்கு நீங்க அனுபவிக்க முடியுங்க. மனசு நிறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க முன்னேற்றத்திற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. சண்டை சச்சரவுகளே இன்னைக்கு இருக்காது. உங்க குழந்தைகள் உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அவர்கள் மாணவர்களாக இருந்தால் கல்வியில நல்ல பெனிஃபிட் இருக்கும். திருமண வயதில் இருந்தால் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. எனவே சிறந்த ஒரு நாளாக உங்க குழந்தைகள் உங்கள் மூலமாக இன்னைக்கு அமைப்பெறுவாங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பாசிட்டிவான எண்ணம் உங்க வீட்டு நிறையவே இருக்குங்க. மேலும் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அதனால சுற்றி உள்ளவர்களுடைய அனைவரிடம் நீங்கள் நல்ல பெயரை பெற்று நல்ல கெத்தாக இருக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உயரதிகாரிகள் நட்புறவாக பழகக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. இத்தனை நாள் அடமண்டா சிடுமூஞ்சி மாதிரி இருந்த உயரதிகாரிகள் இப்பொழுது உங்ககிட்ட வந்து சிரிச்சு பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் மாற்றம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும். அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. கூட்டாக நீங்க வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் வந்து வேற லெவலில் இன்னைக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி ஏற்படுங்க. அதனால கூட்டு வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அனைத்து தொழில் புரியக்கூடிய நண்பர்களும் உத்தியோகஸ்தர்களும் நல்ல ஒரு உழைப்புக்கேற்ப உண்டான மதிப்பை அங்கீகாரத்தை நீங்க கண்டிப்பா பெறு பெறுவீங்க நண்பர்களே. அதுல அதனால நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. எத்தனை நாள் நீங்க உழைச்சது வேற, இன்னைக்கு நீங்க உழைக்கிறதுக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு மனசு நிறைய நண்பர்களே. நல்ல ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. பெண்டிங்கான ஒர்க்லாம் கூட இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்கள் கூட இன்னைக்கு இதோட ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லாத்துலயுமே சக்சஸ் கிடைக்கும் நண்பர்களே. அதுவும் நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக இருக்கிறதுங்க. கலைஞர் கலைப்பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் கூடுங்க. கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கும் சரி, கலைஞர் அல்லாத அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு புதிதாக கலைகள்ல கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. அதனால சொந்த பந்தங்கள், குறிப்பாக தாய் வழி சொந்த பந்தங்கள் இருக்கா இல்லைங்களா, அவங்க மூலமாக தாய் மாமா போன்ற உறவுகள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். அதனால நீங்க பிளான் பண்ணி பக்கமா ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த அலைச்சல்களை நீங்க கண்டிப்பாக தவிர்க்க முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் அதை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் குழந்தை தரப்பிலிருந்து உங்களுக்கும் நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் பெருமைப்படக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க மனம் குறைந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வுகளில் கொஞ்சம் இன்னைக்கு இழுபறியான ஒரு தாமதமான சூழ்நிலை தாங்க ஏற்படும். கொஞ்சம் பின்னாடியே தான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வு இருக்காதுங்க. ஏன்னா உங்க அன்புக்குரிய உங்க காதலர் ரொம்ப ஓவரா பிகு பண்ணுவாருங்க, கொஞ்சம் பந்தா பண்ணுவாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கொஞ்சம் இன்னைக்கு கம்மியாக தாங்க இருக்கும். இருந்தாலும் காதல் வாழ்க்கையில் பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். நீங்க அதை அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்குங்க. காதல் வாழ்க்கை விரைவிலே உங்களுக்கு சூப்பராக மாறிவிடும் நண்பர்களே. ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்தை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் உங்க ஆசை இருக்கா அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல தியானம் பண்ணலாங்க. தியானம் பண்ணும் மூலமா என்ன ஆகும்னா மனமே அமைதி பெறும். அதை நீங்க இன்னைக்கு அனுபவிச்சு நீங்க மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஏன்னா ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. இந்த தினம் உங்க டீம் ஏதாவது இருந்தாலும் சரிங்க, நீங்க உங்க டீம்ல வந்து இளைஞர்களை அதிகமா நீங்க சேர்த்துக்கணும். முதல்ல டீமை வந்து நீங்க உருவாக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க தனித்து செயல்படுறதை விட டீமா நீங்க செயல்படும் போது நல்ல வெற்றிகள் உண்டுங்க. அதுல அதிகமான இளைஞர்களே இருக்க மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள் நீங்க மாத்திக்கொள்ள முடியுங்க. மன அமைதி கண்டிப்பாக பெருகும், மன திருப்தி உண்டாகும். திருமண வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சலிப்பாக மாறலாங்க. திருமண மாணவர்களை இன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யமா மாத்துறதுக்கு நீங்க என்ன செய்யணுங்கிறத யோசிக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்குண்டான பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். எனவே திருமண வாழ்க்கையை சுவாரஸ்யமா மாத்துறது உங்களால் கண்டிப்பாக முடியும். இல்லைன்னா கொஞ்சம் போரிங்கா இருக்குங்க. குடும்பம் அப்படின்றது வாழ்க்கையோட ஒரு முக்கியமான பகுதி. ஸோ அந்த குடும்பத்தோட சேர்ந்து நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கான பிளான்களை நீங்க உருவாக்குறது நல்லது. இன்னைக்கு குடும்பத்தோட சேர்ந்து அட்லீஸ்ட் நடைப்பயிற்சியாக நீங்க மேற்கொள்ளலாங்க. ஜாலியாக அப்படி சிரிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் காலார வாக்கிங் போங்க. உங்களுக்கு அதுவும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு நிம்மதினா என்ன அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள வாய்ப்பு இருந்தால் அதை நீங்க தாராளமாக செய்து கொள்ளுங்கள். மன அமைதி பெருகும், ஆரோக்கியம் சிறக்கும். சிறந்த ஒரு நாளுங்க. குடும்பத்துல அமைதி ஒற்றுமை பெருகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் உங்கள் தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படலாம். கொஞ்சம் அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் அந்த அலைச்சல்களை தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திடீர்னு சில நட்புறவுகள் உங்களுக்கு அலுவலக பணிகள் கிடைக்குங்க. ஏன் உங்கள் உயர் அதிகாரிகளை உங்களோட நட்புறவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் தனித்திறமை, நீங்கள் டேலண்ட்டை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு திறமை வெளிப்பாடு இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அதன் மூலமாக கெத்து காட்ட முடியும். புதிய விஷயங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்தபடியே புதிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனசு நிறைஞ்ச ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. கெத்தாக இருப்பீங்க. அலுவலகத்திலும் சரி, உங்க குடும்பத்திலும் சரி, உங்க வேலைகளை அழகாக நீங்க முடிக்க முடியும். உங்க கூட்டாளிகள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தர்றது உங்களுக்கு கூட்டு வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷத்தை தருங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான நன்மைகளும் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.